மிதுன ராசி.
அதாவது பேசியே காரியத்தை முடிக்கக்கூடிய முதல் ராசின்னு சொன்னால் மிதுனம் தான். அதே மாதிரி நிமிஷத்தில் வந்து ஆளுடைய மனசை கடத்திடுவாங்க. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ரெண்டு நிமிஷம் இவங்க பேச்சிலே வந்து அவன் மய மயங்கிடுவான். ஒரு அருமையான ஒரு வீடு, வீட்டுக்கு பின்னாடி பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மவுண்டெயின், ஒரு ஹில், ஒரு மலை, அதில் பெரிய ஒரு நீர்வீழ்ச்சி, பக்கத்தில் ஒரு சின்ன புறாக்களுடைய சத்தம், இப்படிலாம் சொல்ல சொல்ல நமக்கு மனசு என்ன பண்ணும், அங்கே போதா. இந்த மாதிரி தான் இந்த மிதுனராசி நண்பர்களே பேசுவாங்க. பேசுறது பார்த்தீங்கன்னா அப்படியே மணிக்கணக்கில் மற்றவங்க வந்து நோன்னே சொல்ல முடியாது. நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்க சொல்கிறது ஆமான்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு பேச்சு திறன் மிக அதிகமாக கொண்ட நபர்கள். அதே மாதிரி இயற்கையாகவே காதலர்கள். ஏன்னா மனசுல ஆற்றல்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் மூணாம் பாவகம். காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடு புதன் வீடு மிதுனம். அதனால இந்த டைம் பீரியட்ல நிறைய பேருக்கு திருமணம் ரெடியாக போகிறது, லவ் மேரேஜ் ஆக போகிறது, நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து கைக்கு வரப்போகிறது. உங்க ஊர்ல இருக்கக்கூடிய உங்க குலதெய்வத்துடைய கோவில் சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்கள் இதெல்லாம் நீங்க எடுத்து போய் அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்வீங்க. அது ஒரு பெரிய புண்ணியம். கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்யறதும் கோபுர தர்ஷனம் பண்றதும் மகா புண்ணியம். கோபுர தர்ஷனம் பண்ணும் பொழுது வீட்டில் அப்பா முன்னோர்கள் சாபம் கண்டிப்பாக விமோச்சனமாகும், நிவர்த்தி ஆகும். அதனால இந்த டைம் பீரியட்ல உங்க வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி நான் சொன்னதுல இப்போ மூணாம் இடத்துல எப்பெல்லாம் இந்த ராகு கேத்துக்கள் போய் உட்காருதோ அது பேர் வந்து பஞ்ச மகாபுருஷ யோகம்னு சொல்லுவோம். அதாவது ஒரு அரசியல்வாதி நாடாளக்கூடிய நபராக மாறணும், இல்லை ஒரு பொலிட்டிக்கெல்லாம் பெரிய ஒரு கவுன்சில் லெவலில் இருக்கிறவங்க வந்து டப்புன்னு ஒரு மினிஸ்டர் ஆகணும், இல்லை ஒரு பெரிய ஒரு ஒரு ரெண்டு மூணு போர்ட்ஃபோலியோ மெயின்டைன் பண்ணணும், இல்லை பெரிய பிளேஸ்மெண்ட்டில் உட்காரணும்னா இந்த பஞ்ச மகாபுருஷ யோகத்தில் ரொம்ப முக்கியமானது இந்த ராகு கேது தான். அது எப்பெல்லாம் போய் இந்த மூணாம் இடத்துலையோ இல்லை கேது போய் மூணாம் இடத்துலையோ ராகு போய் கே மூணாம் இடத்துல உட்காரதோ பயங்கரமாக பப்ளிசிட்டி கிடைக்கும். அந்த ஒரு ஃபேஸில் உள்ள என்ன தெரியுதுன்னு புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இந்த கேதுங்க பிளானட் என்னன்னா மூணாம் இடத்துக்கு போய் உட்காருது மிதுனத்துக்கு. இப்போ என்னன்னா நீங்கள் போய் சும்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் போதும், நீங்கள் பார்க்குற மனுஷன்லாம் ஒரு மணி நேரம் பேசுவான், ஒரே புலம்பலாக இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் கேட்க வேண்டிய நிலைமையில இப்போ மிதுன ராசி நண்பர்கள் இருக்க இருப்பாங்க. ஏன்னா இப்போ சுச்சுவேஷனுக்கு நீங்கள் சைக்காலஜிஸ்டாக மாறிடுவீங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய அறிவுரைகள் பயங்கரமாக மாற்றம் கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேர் ரக ரகசியமோ தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைகளில் இப்போ உங்களுக்கு இருக்கப்படுது. அப்போ நீங்கள் இப்போ ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு சூப்பர் டைமிங். எல்லாம் வெளியூர் போகணுமோ வெளிநாடு போகணுமோ ஹண்ட்ரட் பர்சன்ட் மிதுன ராசி நண்பர்களுக்கு அடுத்த ஒரு ஒன்றரை வருஷத்தில் மூணு தடவையார் ஃப்ளைட்டில் போவீங்க. அதே மாதிரி நிறைய பேர் இந்த துபாய் போகக்கூடிய பிராப்தம், கட்டார் போகக்கூடிய பிராப்தம். அது ஏன் சார் அதுலேயே சொல்றோம்னா, ராகுங்கிறது பர்பர தேசாதிபதி அப்படின்னு சொல்லுவோம். பர்பரம் அப்படிங்கிற வார்த்தையை உடச்சிங்கன்னா அரபுன்னு வரும்.
ஸோ அதெல்லாம் வந்து அந்த ஒரு ஸ்தானத்துக்கு கனெக்ட் ஆகுது. அதனால கண்டிப்பாக ஒரு மொழி கற்றுக்கக்கூடிய பிராப்தம். ஸோ மிதுன ராசி நம்மளுடைய வீட்டில் ஆண் குழந்தையாக பிறக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் ராகு, குரு பார்வை உங்கள் ராசி லக்னத்திலே உட்காந்துருக்கு. அமேசிங். என்ன கவனமாக பார்த்துக்கணும்னா வர்டிகோ ப்ராப்ளம் வரும், கழுத்து சம்பந்தப்பட்ட பாதிப்பு, நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு, இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும். அதேமாதிரி வீட்டில் அப்பாவுடைய ஹெல்த்தில் சின்ன சின்ன பிரச்சனை வரலாம், சில பேரோட வீட்டில் சர்ஜரி நடக்கலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய ஒன்று. இவங்களுக்கு முழுக்க முழுக்க அகம் சார்ந்த தொடர்புகளில் இந்த ராகு கேது முழுக்க முழுக்க போய் உட்காரும் பொழுது லைஃபோட பேட்டர்ன் மாறும். சுய ஒழுக்கம்ங்கிறது இன்னும் அதிகமாகும். நான் குரு வர்றதுனால டெய்லியும் இந்நாள் வரைக்கும் வந்து கடவுள் பக்கத்துலேயே போக மாட்டார். ஒரு சின்ன ஒரு தீபம் கூட இது பண்ண மாட்டாங்க, ஒரு கோவிலுக்கு கூட போக மாட்டாங்க. அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு பார்த்தா தெய்வமே அப்படின்னு சொல்லுவோம். அந்த வடிவேல் கதை, டெய்லியும் கோவிலுக்கு, டெய்லியும் சந்தனம் போட்டு விட்டுக்கிறது, பட்டை பட்டையா போட்டுக்கிறது. அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு சாமியா இல்லை நீ என்ன அப்படின்னு புரியுற அளவுக்கு அப்படியே அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். அது உங்களுக்கு பயங்கர சந்தோஷம். உங்களுக்கு சந்தோஷமா இல்லையோ, உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், which is biggest benefit. ரெண்டாவது, இப்போ முடி முக்கியமான முடிவுகளில் இடத்த மாற்றினா தான் நம்ம பெட்டராக இருப்போம்னு சொல்லலாம். இன்னும் ஒன்பதாம் இடத்துல போய் ராகு உட்கார்ந்துருக்கனால அந்த இட மாற்றம் நமக்கு ஒரு பாசிட்டிவான விஷயத்தை வைப்பை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் நம்பினாலும் நம்பலினாலும் இந்த கடவுள் உங்கள் கூட பேசுவார். ஏன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் ராகு வந்து குரு பார்வையில் இருக்கும் பொழுது நீங்கள் நம்பக்கூடிய சாய் பாபாவாக இருக்கலாம், இல்லைன்னா ராகவேந்திரராக இருக்கலாம், இல்லை காஞ்சி மகாபெரியவராக இருக்கலாம், இல்லை எந்த சித்தரா வேணா இருக்கலாம். இவர்கள் கண்டிப்பாக உங்கள் மனதில் கனவாக வருவார்கள். அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு நடக்கும். அதே மாதிரி உங்கள் தாத்தா வந்து பேசுவார், உங்கள் பாட்டி வந்து பேசுவார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அமானுஷ்யமான சக்திகளை உணரக்கூடிய தன்மை மிதுனராசி நண்பர்களுக்கு இயல்பாகவே இருக்க போகுது, which is a biggest of blessings. ஏன்னா அவங்களாம் வந்து உங்கள் கனவுலையோ உங்கள் நெ நிஜத்துலையோ உங்கள் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த லைஃப் மாறுறது கண் கூட தெரியும். ஏன்னா அப்போல்லாம் அந்த ஆசீர்வாதம் நடக்கும் பொழுது தான் நடக்கும். அதே மாதிரி ரொம்ப வருஷமாக குழந்தை பிராப்தம்லாம் கஷ்டப்பட்டுருக்குன்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக குழந்தை ஜெனிக்கிறதுக்கான ஒரு பிராப்தம் இருக்குது, which is the biggest advantage. நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு பிராயச்சித்தமாக நிறைய விஷயங்கள் நீங்களே மாற்றுவீங்க. உங்களுடைய வழிமுறையாக இருக்கலாம், நீங்கள் பிலீவ் பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், எல்லாமே அப்படியே சேஞ்ச் ஆகிறது நம்ம கண் கூட பார்ப்போம். இப்போ டைம் பீரியட் வந்து மிதுனத்துக்கு அமேசிங்காக இருக்குது. கரெக்டாக நம்ம பிளான் பண்ணால் போகிறோம். அதாவது புறம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய ஒரு வெற்றி கொடுக்குதோ இல்லையோ, அகம் சார்ந்த விஷயங்களை நல்லா மேலே தூக்கி விட்டுரும். அதனால் ஃபேமிலி அமையிறது, as I explained, family bonding, culture develop ஆகிறது, புது விஷயங்களை கற்றுக்கிறது, நிறைய மந்திரங்கள் கற்றுக்கிறது, நிறைய நட்பு உருவாகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி மிதுனத்தில் யாரெல்லாம் வந்து டிவோர்ஸ் ஆகிடுதோ, யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் மேரேஜ் பிரேக்கப் ஆகிடுதோ, கண்டிப்பாக வந்து இரண்டாவது திருமணம் ஆகும். ஸோ வெரி நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் தான் உங்களுக்கு ஏற்பட்டுருக்குன்னு புரிய முடியுது. ஸோ மிதுனத்துக்கு ஓவராலாக பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட நல்ல பலன்கள் நிறையா இருக்குது. பார்த்துக்க வேண்டியதுங்கிறது அப்பாவுடைய ஹெல்த்து, கால் முட்டி, சில பேருக்கு இந்த முட்டி மாற்று அறுவை சிகிச்சை, ஆஸ்ட்ரியோபொரோசிஸ், அந்த மாதிரி விஷயங்கள் பெண்களுக்கு.
இதெல்லாம் கொஞ்சம் விளையாட்டு காட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது, கவனமாக இருக்கும்.
இப்ப மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்னு சொன்னீங்க. இதுல மூணு நட்சத்திரங்கள் வருது, மிருகசிரீஷம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த ராசி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் பாருங்க.
கரெக்ட். சி மூணுமே கோல்டு. ஆக்சுவலாக மிருகசீரிஷமாக இருந்தாலும் சரி, திருவாதிரையாக இருந்தாலும் சரி, புனர்பூசமாக இருந்தாலும் கோல்டு. ஏன்னா மிருகசீரிஷம் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி பிறந்த ஜனித்த ஒரு நட்சத்திரம். அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரம் சாட்சாத் சிவபெருமான் பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரம். புனர்பூசம்னு சொன்னால் ஸ்ரீராமன் பிறந்த நட்சத்திரம். அதனால தான் மிதுனத்துக்கு எப்போவுமே ஒரு மனசில் ஒரு செப்பரேட் ஸ்டேட்டஸ் இருக்கும். எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா இவங்ககிட்ட பேசினா டென்ஷனே ஆகாது, மற்றவங்களுக்கு ஈஸியாக இணங்கி போய் பேசுவாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக இப்போது முதலாவது நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரங்கள் நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். அண்ணன் தம்பிக்குள்ள பகை, சண்டை, சச்சரவு. பூர்வீக சொத்துக்கு சும்மா ஒரு ரெண்டு அடி தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த ரெண்டு அடி உனக்கா இல்லை எனக்கான்னு ரெண்டு பேர் சண்டை போட்டு கோர்ட்டுக்கு போய் பதினெட்டு வருஷம் பிளான் பண்ணிட்டு ரெண்டு அடி போனால் தொலைதுன்னு விட்டுருக்கலாம்ல அப்படின்னு யாரோ சொன்னாலும் கேட்காம இப்போ அவுட் ஆஃப் கோர்ட் பஞ்சாயத்தில் இதெல்லாம் சுமூகமாக முடிய போகிறது. அதில் நிறைய பேருக்கு இப்போ வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய பிராப்தங்கிறது உண்டு. நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகும், பெண்களுக்கு கல்யாணம் ஆகும். இப்போ திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு எடுத்துட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாரின் ட்ராவல் உண்டு. வீட்டில் முன்னோர்கள் மெயினாக அப்பா பாட்டனார் சொத்து வரும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது ஆண் குழந்தை ஜனிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். நாலாவது முக்கியமானது வீட்டில் அப்பாவோட ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். இப்போ புனர்பூச நட்சத்திரக்காரங்களை எடுத்துட்டிங்கன்னா ஹெல்த்தில் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய ஒரு நேரம். எதில் ஹெல்த்தில் பார்த்தோம்னா எல்லாமே இருக்கும், ஆனால் ஏதோ ஒன்று இல்லை, எனக்கு ஒரு சன்னியாசி மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது மனசுக்குள்ளே. வெளியே பார்த்தா நான் சந்தோஷமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், எல்லாமே ஓகே. ஆனால் உள்ளே மட்டும் பார்த்தா ஒரு எம்டி டப்பா மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கில் இருக்குது. பெருங்காய டப்பா நல்ல ஸ்மெல் வரும், ஆனால் உள்ளே ஒன்றும் இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து மனசில் ஓடிண்டே இருக்கும், அந்த சன்னியாசி ஃபீலிங். திடீர்னு பார்த்தா சித்தர் மாதிரி எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படிம்பாங்க. திடீர்னு பார்த்தா இந்த ரெண்டு மணிக்கு பிரியாணிலாம் போய் பாஸ் போய் சாப்பிட்லாமா அப்படின்னு, டேய் இப்போ தான் நீ சன்னியாசின்னு, அப்புறம் பிரியாணி போய் சாப்பிட்லாமான்னு கேட்குறேன். இந்த மாதிரி மல்டிப்புளாக அவங்க மைண்டு வந்து வேரியேஷன் கொடுத்துட்டே இருக்கும். என்ன பண்ணணும்? Simple solution. எந்த அளவுக்கு நீங்கள் எளிமையாக இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு இயற்கையை ஒட்டி வாழ்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. புனர்பூச நட்சத்திரங்கிறவங்க இந்த மாதிரி டெய்லியும் வந்து தேன் சாப்பிடணும், இல்லைன்னா நெய் சாப்பிடணும். இதை சாப்பிட சாப்பிட அந்த குருவுடைய தன்மை பாதிப்புங்கிறது அப்படியே குறைஞ்சிடும். ஸோ நிறைய நல்ல காரியங்களை நோக்கி இந்த ஒரு ஒன்றரை வருஷம் நீங்கள் பிரயாணம் பண்ண போகிறீங்க. உங்கள் வீடே நல்லா இருக்கப்படுது. நிறைய நல்ல விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஹெல்த்தில் ரெண்டு விஷயம், ஒன்று வர்டிகோ, ரெண்டாவது ஹார்ட். இது வந்து மிதுனத்துக்கு கொஞ்சம் கவனமாக அக்கறையாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது, சூப்பராக இருப்பீங்க.
மிதுனத்துக்கு என்ன பரிகாரங்கள் செய்யணும்?
சி பரிகாரஸ்தானத்தை எடுத்து பார்க்கும்பொழுது கர்நாடகாவில் ஒரு கோவில் இருக்குது. அது பேர் என்னென்னா கொக்கே சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லுவோம். கொக்கே சுப்பிரமணியம் அப்படின்னா முருகப்பெருமானுடைய கோவில். அதுக்கு மேலே ஆதிசேஷன், அதுக்கு மேலே வாசுகி, எப்படி சொன்னாலும் சரி, இரண்டு பாம்பு கீழே பெருமாள், ஐ மீன் முருகப்பெருமான் இருக்கக்கூடிய ஒரு கோவில். பயங்கரமான பவர்ஃபுல் பிளேஸ். அது பேர் என்ன, தபோவன க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல யாரெல்லாம் போய் ஒரு தடவை பார்த்துட்டு வர முடியுதோ, இல்லை அங்கே வந்து ஒரு அருமையான நதி போகுது, அது பேர் என்னன்னா குமாரதாரா அப்படின்னு சொல்லுவோம். குமாரன் அப்படின்னா முருகப்பெருமான். ஸோ நிறைய பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, தெரியாத கவலை, இந்த மாதிரி ஏகப்பட்டு இருந்தாலும் அந்த இடத்துட்டு போய் அந்த ஒரு இதில் நதியில் குளிச்சுட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தால் போகிறோம், எங்கள் லைஃப் வந்து ஒரு ஐம்பது நாளுக்குள்ளே மாறும். அதை அவங்க கண்கூடாக பார்ப்பாங்க. ஒரு வேளை அங்கே போக முடியாதுங்கிற பட்சத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பழனிக்கு போயிட்டு வந்தாலும் கண்டிப்பாக அமேசிங்கான மாற்றங்கள் இவங்க வாழ்க்கையில் ஏற்படும்.
இவங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் கொடுப்பீங்க இந்த ராகு கேது பயிற்சி?
அதாவது பொருளாதாரத்தில் பார்க்கும்பொழுது எழுபது தான், பெருசாக சொல்ல முடியாது. ஆனால் சந்தோஷத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது நைன்ட்டி பர்சன்ட் நடக்கும். சூப்பராக இருப்பாங்க.
மிதுனத்துக்கு நைன்டி பர்சன்ட்.
Ninety percent.